ஒரு ஆச்சரியம் நடக்கப் போகிறது தமிழ்நாட்டில் பாஜக மலரும் என்றெல்லாம் சொன்னார்கள் அதுவும் கருத்து கணிப்பு கருத்து திணிப்பு அதுவும் எக்ஸிட் போல் என்று விதவிதமாக கதை விட்டார்கள் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக சொன்னார்கள் நாங்கள் யார் பக்கம் என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பக்கம் தான் பெரிய பெரிய சொன்னேன் ஒரு பெரிய ஆட்சியர் இந்தியாவின் தலையத்தை மாற்றுகின்ற மாநிலம் இந்த மாநிலம் என்றால் அது உத்தரப்பிரதேசம் தான் ஏனென்றால் எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாநிலம் என்றால் உத்தரப்பிரதேசம் அங்கே தொடர்ந்து பாத்தீங்கன்னால் பாஜக எண்பது இடங்களிலும் வெற்றி பெற்று அந்த மிருக பலத்துடன் ஆட்சியை அமைத்தார்கள் ஆனால் இந்த முறை நாற்பது இடங்களில் தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது மீதி அக்காங்களிலே இந்தியா கூட்டணி வென்றது அதான் சொன்னேன் ஒரு நகைச்சுவை உணர்வு சொல்றேன் நாற்பது தொகுதி மாறிச்சு இந்தியா கூட்டணிக்கு வந்துச்சு ஏனால் அங்கே யூபி இருக்கின்ற நம்ம சகோதரர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்தார்கள் வேலை செய்து தமிழ்நாட்டை பார்த்து இங்கே ஆட்சி நடக்கிறார்கள் இப்போது நன்றாக இருக்கிறேன் அங்கே பாஜக ஆட்சி மோசமாக இருக்க மாற்றம் வேண்டும் என்பது தமிழ்நாட்டிலும் இன்று வேலை செய்தவர்கள் அங்கே சென்று வாக்களிபது மாற்றி அமைத்தார்கள் அதனால்தான் இருக்குது வேடிக்கையாக சொல்கிறேன்

தங்களை நம்ம எதுக்கெங்கோ எடுத்தார்கள் இவர்கள் சிவ குறுகிய வட்டத்துடன் பேசுகிறார்கள் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தமான பிரச்சனை இது தேசிய அளவிலே ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் தொடர்ந்து இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் வேண்டாம் வேண்டாம் பிரச்சார தெரிவு கையெழுத்து இயக்கமாக பார்க்கணும் அப்போது கூட நம்மை ஏலாடம் செய்தார்கள் என்று பாருங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் மாணவமானவர்கள் மாணவர்கள் தற்கொலை செய்வதில்லை ராஜஸ்தான் மாநிலத்திலே கோட்டா அந்த பாத்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள் எது குறிப்பாக நீட் பயிற்சிக்காக வந்து தங்களை தேர்வு செய்ய முடியாது ஏன் இந்த நீட் என்று மாணவ செல்வர்கள் தங்கள் இளம் வயதிலேயே தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அது தற்கொலை தவிர்த்து தவிர்த்துக்காக அந்த பாஜக அரசு என்னதுமா செய்கிறதுல போய் தூக்கு போட்டுறாங்களா பிடிக்கிறாங்க தற்கொலை செய்கிறது தவிர்க்கலாம்னு ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன

தேர்வு எழுதுக்கு டைம் இல்ல அதனால கிரேஸ்மாக போடுறோமா புதுசா இவங்களுக்கு தேவைப்படும் தேர்வு நேர்மையாக செய்கிறார்கள் அது குறிப்பா நம்ம பார்க்கணும் மாணவ சிலர்கள் தான் கிட்டத்தட்ட அவங்கள வந்து தோடு கிடையாது இது போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் இருக்காங்க ஆனால் இதையே வட இந்தியால சென்றின்றால் மாணவர்கள் பெற்றோர்களே வந்து காப்பீடுக்க உதவுகிறார்கள் எத்தனை பதவி அங்கிருக்கமானது அதிக அளவு ஆனால் நாம் நேர்மையோடு இருக்கிறோம் இன்று நீட் தேசிய பிரச்சனையாக மாறுகிறது தமிழ்நாட்டிலே நாம் சொன்ன போது கேட்காதவர்கள் என்று கேட்கிறார்கள் நீட் வேண்டாம் என்ற கருத்து இந்தியா முழுவதும் வருகிறது அதற்கு காரணம் யார் என்றால் நமது முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலினும் நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலினருமாறு சிலை பார்க்கும் போது இதே ஒரு உங்களுக்கும் இருக்கும் ஏன்னா நாம் என்ன கேட்கிறோம் மேயர் பிரியாசன் பெரும் செல்வம் கல்வி செல்லும் தான் நீங்க கல்வி செல்லும் பெறுங்கள் அந்த வகையில் விரும்புவதற்காக நமது அருமை மாண்பு அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் என் நல்ல நிகழ்வை நடத்துகிறார்கள் இந்த நல்ல நிகழ்வு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வருகிறேன் நன்றி வணக்கம்